எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டின்னர் அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சப்பாத்திக்கு கிரேவி செஞ்சு குடுங்க. அசந்துருவாங்க. ஸ்கூல் படிக்கும்போது எங்க அம்மா எங்களுக்கு செஞ்சு குடுக்குற ஒரு சத்துள்ள கிரேவிங்க. இதில காய்கறிகள் நெறையா சேர்க்கறதுனால எல்லாமே குழந்தைங்களுக்கு போய் சேரும். ஒரு 15 பீன்ஸ் நான் காய் நெறையா தான் சேர்க்கிறேங்க. பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டேதுங்க. அதனாலயே. நல்ல ஒரு பெரிய கேரட்டு, அது கூட பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து உருளைக்கிழங்கு இது மார்க்கெட்ல வாங்குன கேரட்டு தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உருளைக்கிழங்கு வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஃப்ரோசன் பச்சை பட்டாணி. இதுக்கு பதிலா நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கூட நீங்க வந்து எடுத்துக்கிறலாங்க. இப்ப வந்து சீசன் வந்து என்ன காய்கறிகளுக்கோ அத எடுத்துக்கிறலாம். இத மஷ்ரூம் கிடைச்சிச்சுனாலும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் மஷ்ரூம் வாங்க மறந்துட்டேன். இல்லன்னா மஷ்ரூமே சேர்த்து ஆட் பண்ணியிருப்பேன். காய்கறிய வந்து நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு பீலர்ல வந்து லைட்டா அந்த கேரட்ட வந்து தோல் சீச்சிட்டு, இத வந்து நல்லா ரொம்ப பொடிசா இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து நம்ம இத வந்து நறுக்கி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நம்ம வந்து குடுக்கும்போது, குழந்தைங்களுக்குரிய எல்லா ஊட்டச்சத்துமே இந்த காய்கறிகள்ல வந்து போகும். அது மட்டும் இல்லாம, ஒரு காய்கறிய சாப்பிட வைக்கவே நம்ம அவ்வளோ பாடுபடுற மாரி இருக்கும். இப்போ மொத்த காயையும் வச்சு உள்ள அழகா திணிச்சு விட்டுறலாம். நான் மெயினா வந்து என்னோட சின்ன பொண்ணுக்காக தாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்றேன். அது எலிக்குஞ்சு சாப்பிடவே சாப்பிடாது. இந்த இத பார்த்தீங்க அப்படின்னா, கழுவி ரெடியா இருக்கு. இப்போ உருளைக்கிழங்குல இருக்க தோலெல்லாம் சீச்சு இதையும் நறுக்கி எடுத்துறலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சிருக்கேன். குக்கர்ல வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்ததும் அதில நம்ம நறுக்கி வச்சிருக்க கேரட்ட போட்டுக்கிறலாம். பீன்ஸு, அப்புறம் வந்து தோல் சீச்சு நறுக்கி வச்சிருந்த உருளைக்கிழங்கு போட்டு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுறலாங்க. உப்பு போட்டுட்டு ஒரு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து, இது குக்கர் மூடி போட்டு, மூடி இத வந்து நான் விசில்லாம் போடல. அது அப்படியே காய் வேகட்டும். தேங்காவ அப்ப தான் ஃப்ரெஷ்ஷா உடைச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3 சில்லு தேங்காய், ஒரே ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, பட்டை பொடி சேர்த்துக்கிறேன். நீங்க பட்டை சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், அப்புறம் வந்து கசகசா கொஞ்சமா. இதில காரத்துக்கு வந்து நீங்க நம்ம வந்து பச்சை மொளகா தாங்க சேர்க்க போறோம். ஒரே 1 டீஸ்பூன் அளவுக்கு நம் பொரிகடலை கசகசா சேர்க்கும்போது நல்லா க்ரீமியா இருக்கும். 3 பச்சை மொளகா நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இத நல்லா வழுவழு வழுன்னு அரைச்சு எடுத்துக்கிறலாம். ஒரே ஒரு பூண்டு சேர்த்து. இஞ்சி இருந்துச்சு அப்படின்னா சின்ன துண்டா சேர்த்துக்கோங்க. இப்ப ஒரு வடச்சட்டி வச்சு அதில ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, இப்ப அதுக்குள்ள இருட்டிருச்சு பாருங்க. 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை. உங்களுக்கு வீடியோலயே வித்தியாசம் தெரியும். டப்புன்னு இடிச்சு இது இவ்வளோத்தையும் நான் சீக்கிரமா எல்லாம் வெளிச்சத்திலே செஞ்சிடலாம்னு பார்த்தேன். அது டக்குன்னு இருட்டிடுச்சு. நல்லா பொரிஞ்சதும் பொடியா நறுக்கி வச்சிருக்க ஒரு வெங்காயம் சேர்த்து, இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா ஆற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தனியா சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம பூண்டு வந்து அதிலேயே சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் ஆல்ரெடி இங்கே விசில் போடாம வேக வச்சிருக்க காய் காய் வந்து விசில் போட்டீங்க அப்படின்னா குழஞ்சு போயிருங்க. அதனால விசில் போடாமயே நீங்க வந்து காய வந்து பாத்திரத்தில போட்டு கூட நீங்க வேக வச்சுக்கரலாம். இப்ப நம்ம வந்து வேக வச்சிருக்க காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு, இந்த சமயத்தில நான் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி, இது வந்து ஒரு 1/4 கப்பு கிட்டக்க இருக்குங்க. நல்லா கழுவிட்டு இத சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்ப நல்லா மைய அரைச்சு வச்சிருக்க இந்த தேங்காய் விழுதுகள் எல்லாத்தையும், பச்சை மொளகா அந்த தேங்காய் விழுதுகள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், என்னடா இவ்ளோ தேங்காய் இருக்கிறாப்புல இருக்குன்னு. கிடையாது. கரெக்ட்டா இருக்குங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது காய்கறி வேக வச்ச தண்ணிய வந்து அதே மிக்ஸி ஜார்ல சேர்த்து நல்லா அலசி இதோட சேர்த்துக்கிறேங்க. இந்த சமயத்தில உப்பு எல்லாம் செக் பண்ணிட்டு வேணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ வெள்ள கலர்ல இருக்கு பாருங்க. நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்காம பண்ணுங்க. அப்பதான் நல்லாயிருக்கும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா, அடி தூளான ஒரு நம்மளுக்கு ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் குருமா தயாருங்க. இது வந்து ஒரு நம்ம வந்து இந்த சரவண பவன் ஹோட்டல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க நம்ம ஆர்டர் பண்ணா அந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட்ல வந்து புதினா இல லைட்டா சேர்த்து பாருங்க. செம சூப்பரா இருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. லாஸ்ட்ல சேர்த்துக்கிறேன். ஆஃப் பண்ற சமயத்தில நீங்க புதினா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் இத அப்படியே கொதிக்க விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா, செம்ம சூப்பரான நம்மளுக்கு வந்து ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் கறி தயாருங்க. சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு அவ்ளோ சூப்பரா இருக்கும். புதினா வந்து நம்ம லாஸ்ட்ல சேர்த்ததுனால அதோட ஃப்ளேவர் வந்து அவ்ளோ நல்லா நம்மளுக்கு வந்து இருக்குங்க. நல்லா சாஃப்டான சப்பாத்தி, அதுக்கு நெறைய காய்கறிகள் சேர்த்த குருமா. இது வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளை குருமான்னு சொல்லலாங்க. நம்மளுக்கு வந்து இங்க காய்கறிகள் வேக வைக்கும்போதே அந்த கலர் வந்து கொஞ்சம் வந்து இங்க மாறி தான் இருக்கும். ஆனா, இதில வந்து எக்ஸ்ட்ராவா மிளகாய் தூளோ, மல்லித்தூளோ வேற எதுவுமே நம்ம சேர்க்கல. வெறும் தேங்காய், பச்சை மொளகா வச்சு செம சூப்பரான இந்த சாஃப்ட்டான சப்பாத்திய வந்து நீங்க வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க. இது வந்து டின்னருக்கும் செய்யலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். கட்டாயம் உங்களுக்கும் வந்து இந்த இது புடிக்கும்னு நெனைக்கிறேன். பிரெட் இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க பிரெட்டுல கூட இத வந்து தொட்டு சாப்பிடலாங்க. இடியாப்பத்து கூடயும் நல்லாயிருக்கும். பூரி கூடயும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூடயும் நல்லாயிருக்கும். அவ்ளோ ஒரு சாஃப்ட்டா இருக்கும். இந்த ரெசிபிய நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். சப்பாத்தி என்னடா ப்ரவுன் கலர்ல இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து இங்க கிடைக்கிற லோக்கல்ல கிடைக்கிற பிராண்டுங்க. அது வந்து ஹோல் வீட் கோதுமை மாவு தான். இதே போல இன்னொரு வீடியோல பார்க்கலாங்க. பாய்.